விஜய் சாட்டையை சுழற்ற ஜனநாயகன்ற தலைப்போட நான் ஆணையிட்டால் அப்படின்ற வரிகளையும் சேர்த்து ஒரு போஸ்டர் வெளியிட்டிருக்காங்க படக்குழு. அதில் என்ன பிரச்சனைன்னு கேட்குறீங்கல்ல, பார்க்கலாம். அரசியல்வாதியாக அவதாரம் எடுத்த பிறகு விஜய் கமிட் ஆகி அவர் சொன்னபடி அவருக்கு வெளியாக போகிற கடைசி படம் வந்து ஜனநாயகன் அப்படின்றனால இந்த படத்தோட எதிர்பார்ப்புன்றது வந்து அதிகமாகவே இருக்குது. எம்ஜிஆர் ரெஃபரன்ஸோட அரசியல் சாட்டையை வந்து விஜய் சுழற்ற இருக்கிறார் என்பதை வந்து போஸ்டர் மூலமாகவே வந்து அவங்க நமக்கு கடத்திட்டாங்க. ஆனால் விஜய் வந்து அரசியல் நடி வீசும் படங்கள் நடிக்கிறதோ இல்லை எம்ஜிஆரோட தன்னை இணைத்து பேச வைக்கிறதோ வந்து பார்த்திங்கன்னா இது முதல் முறை கிடையாது. இதுக்கு முன்னாடி வந்து பல முறை இப்படி நடந்திருக்குது. விஜய் வந்து எம்ஜிஆரை கையில் எடுத்திருக்கிறதுக்கான பின்னணி என்ன அப்படின்றத வந்து நம்ம கொஞ்சம் விரிவாக பார்த்துடலாம். நாளைய தீர்ப்பு. அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் கடைசி படமாக இந்த படத்தில் தான் நான் நடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி விஜய் அனௌன்ஸ் பண்ணதுனால இந்த படம் வந்து கட்டாயமாக ஏதோ ஒரு அரசியல் சம்மந்தமான அம்சங்களை உள்ளடக்கிய படமாக தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே எல்லாராலும் கணிக்கப்பட்டது. அதன்படி பார்த்திங்கன்னா படத்துக்கு வந்து நாளைய தீர்ப்புன்னு தான் பெயர் வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி அது பரிசீலனையில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. நாளைய தீர்ப்பு பார்த்திங்கன்னா விஜயோட முதல் படமே அதுதான். அதை வந்து அவரோட தந்தை எஸ்ஏசி இயக்கியிருந்தார் அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த படத்துலேயே பார்த்திங்கன்னா நிறைய அரசியல் குறியீடு வந்து இருக்கும். எப்படின்னு பார்த்தோன்னா விஜயோ அந்த படத்தில் பார்த்திங்கன்னா விஜயோட வீட்டு வாசலில் வந்து ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா ரெட்டையிலையும் இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா உதயசூரியனும் இருக்கிற மாதிரியான ஒரு படங்கள் வந்து வரையப்பட்டிருக்கும். அந்த படத்தோட விஜயோட ஓப்பனிங் சாங்லேயே பார்த்திங்கன்னா அண்ணா, காமராஜர், எம்ஜிஆர், கருணாநிதி, ஜெயலலிதான்னு எல்லா கட்சியோட ஆளுமைகளும் வந்து கலந்து கட்டி எல்லாத்தையும் புகழ்கிற வகையில் வந்து பாடல் வந்து இடம்பெற்றிருக்கும். பொதுவாகவே எஸ்எஸ்சி வந்து ஒரு திமுக அனுதாபி அப்படின்னு சொல்லி பலரால் பார்க்கப்பட்ட நிலையிலையுமே பார்த்திங்கன்னா அவர் வந்து தன்னோட மகனை வந்து ஒரு நடிகனாக அறிமுகப்படுத்தும் போது வந்து அவரை வந்து பொதுவானவராக காட்டிக்கொள்கிறதுக்காக வந்து இந்த வேலையை செய்யப்பட்டதாக அந்த டைமில் வந்து அது பார்க்கப்பட்டது. மாஸ் ஹீரோ குறிப்பிட்ட வகையில் படங்கள் நடித்ததுக்கப்புறம் தனக்குன்னு ஒரு பெரிய வணிகம் உருவாயிருச்சு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் விஜய் கையில் எடுத்தது பார்த்திங்கன்னா ரஜினியோட ஃபார்முலா தான். ரஜினி மாதிரியே பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மசாலா படங்களாக தேர்ந்தெடுத்து நடித்தார். அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை தம்பிங்க ஆட வந்தாண்டா அந்த பாட்டு இருக்கட்டும், அது இவன் பார்த்தா சின்ன ரஜினி தான் அப்படின்ற பாடல் வரி இடம்பெற்ற பாட்டாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா ரஜினி ரெஃபரன்ஸோட தான் வெளியிடப்பட்டுச்சு. மேலும் பார்த்திங்கன்னா ரஜினியோட பல பட விழாக்கள் பல விழாக்களில் கலந்துக்கிட்டு நான் நிஜமாலுமே ரஜினியோட ஃபேன் தான், தீவிர ஃபேன் தான் அப்படின்றத போல் தனது பேச்சுக்களையும் தன்னோட செயல்களையும் வந்து விஜய் அமைச்சிட்டு வந்துட்டு இருந்தார். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ண ஆரம்பித்தார்னா ரஜினியை தாண்டி எம்ஜிஆரோட ரெஃபரன்ஸ் பலவற்றை வந்து படத்தில் வைக்க ஆரம்பித்தார். அதில் குறிப்பிட்டு சொல்கிறத பார்த்திங்கன்னா வசீகரா படத்தில் பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் வந்து ஸ்க்ரீனில் தோன்றி விஜய்க்கு வாழ்த்து சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வைக்கப்பட்டிருந்துச்சு. அதே மாதிரி பல படங்களில் எம்ஜிஆரோட மேனரிசங்கள் வந்து அவர் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்திருக்காரு. குறிப்பிட்ட சில படங்களை பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரோட மேனரிசங்கள் வந்து அதிகமாக அவரோட நடிப்பில் இருந்துச்சு. அதுலேயும் தன்னோட ரசிகர் மன்றமாக இருந்ததை வந்து அவர் மக்கள் மன்றமாக, மக்கள் இயக்கமாக தன்னுடைய மன்றங்களை வந்து மாற்றினதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா எம்ஜிஆரோட பல ரெஃபரன்ஸ் வந்து அந்த படத்தில், அவரோட படத்தில் வந்து வச்சுட்டே வந்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் என்ன பண்ண ஆரம்பிச்சாருன்னா, இசை வெளியீட்டு விழா மேடைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா எம்ஜிஆரை பற்றி குட்டி கதைகள்லாம் சொல்ல ஆரம்பித்தார். புலி படத்தோட ஆடியோ வெளியீட்டு விழாலேயே நம் நாடு படத்தோட ஒரு காட்சியை வந்து குறிப்பிட்டு தேச ஒற்றுமையை பற்றி பேசியிருப்பார். லியோ வெற்றி விழாவில் பார்த்திங்கன்னா ஏழைகளுக்கு யார் உதவுனாலுமே அது எம்ஜிஆர் என்று தான் நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி அங்கேயுமே எம்ஜிஆரை பற்றி ஒரு கதையும் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் தன்னோட திரைப்படங்களில் பார்த்தீங்கன்னா மெர்சல் படத்தோட அறிமுக காட்சியிலேயே பார்த்தீங்கன்னா விஜய் அறை முழுக்க வந்து எம்ஜிஆர் படமாக மாட்டியிருப்பாங்க. அது போக ஃப்ளாஷ்பேக்கில் வந்து மதுரையில் அவர் வந்து தலைவராக காட்டப்படுற காட்சிகளில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரும் அவரும் ஒரே ஃப்ரேமில் நடந்து வர மாதிரி ஷாட்டு வச்சுருப்பாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பிகில் படத்தில் வந்து அந்த ராயப்பன் கேரக்டர் வந்து என்னதான் நடக்கட்டுமே அந்த எம்ஜிஆர் பாடலை பாடிட்டே அறிமுகமாகிற மாதிரியான காட்சிகளும் வந்து எம்ஜிஆர் ரெஃபரன்ஸை வச்சு எடுத்திருப்பாங்க. ஆனால் இப்படி பல எம்ஜிஆர் படங்களோட ரெஃபரன்ஸ் வந்து விஜய் படத்தில் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் அங்கே எங்கேயுமே வந்து எந்த ஒரு கேள்வியுமே எழல. ஆனால் இந்த முறை நான் ஆணையிட்டால்னு விஜய் கையில் எடுத்திருக்கிற எம்ஜிஆர் ரெஃபரன்ஸுன்றது வந்து அவ்வளோ எளிதாக வந்து எல்லாருமே கடந்து செல்லக்கூடிய ஒரு விஷயமா பார்க்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா விஜய் கட்சி தொடங்கினதுக்கு அப்புறம் அதிமுகவை பற்றி எந்த இடத்துலையுமே வந்து அவர் வந்து ஒரு சின்ன குறை கூறுறதோ இல்லை அதை வந்து எதிர்த்து பேசுகிறதோ இல்லை அதை வந்து விமர்சனம் பண்ணுறதோ எந்த இடத்துலையுமே வந்து அவர் முன்வைத்து பேசவே இல்லை. அதே மாதிரி அவரை தாக்கி பேசுகிறதோ இல்லை அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரியோ பார்த்திங்கன்னா அதிமுகலேருந்து யாருமே பெருசாக பேசவும் இல்லை. அனைவருமே வந்து மௌனமாக தான் இருக்கிறாங்க. இன்னும் ஒருபடி மேலே போய் அதிமுகவோட முன்னாள் அமைச்சர்கள் சில பேர் பார்த்திங்கன்னா விஜய்க்கு வந்து ஆதரவாக தான் பேசிட்டு வராங்க. இது சம்மந்தமாக பேசும்போது பார்த்திங்கன்னா அரசியல் விமர்சகர்கள் எல்லாமே வந்து இரண்டு வகையான கருத்துக்களை வந்து முன்வைக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அதிமுக கூட்டணியோட போகலாம் அப்படின்ற எண்ணத்தில் இருக்கலாம், அல்லது அதிமுகவின் எம்ஜிஆர் அபிமான ஓட்டுகள்ன்ற ஒரு ஓட் பேங்க் இருக்குல்ல பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே தனதாக்கி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அதை குறி வச்சு தான் இவர் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு கருத்து நிலவுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் பிறந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா விஜய் மீதான அந்த கூத்தாடி அப்படின்ற ஒரு விமர்சனத்துக்கு பதில் சொல்கிற வகையில் வந்து எம்ஜிஆர் நினைவுகளை வந்து அவர் பகிர்ந்திருந்தார். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவர் வந்து அதிமுகவை குறி வச்சோ இல்லாட்டி எம்ஜிஆர் ஓட் பேங்கை குறி வச்சோ தான் அவர் வந்து முன்னேறி போயிட்டுருக்காரு அப்படின்னு விவரம் அறிந்தவர்கள் எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் இப்போ ரிலீஸ் ஆகியிருக்கிற அந்த விஜய் ஜனநாயகன் நான் ஆணையிட்டால் இதை பற்றிய உங்களுக்கான ஒரு கருத்து இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. பாய்.